சீர்காழி அருகே கனமழையினால் ஆயிரம் ஏக்கர் சம்பா நேரடி விதைப்பு மற்றும் நடவு பயிர்கள் மழை நீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளதால் முளைப்புத்திறன் இல்லாத சம்பா விதைகள் விற்கப்பட்டதாக குற்றச்சாட்டி உரிய இழப்பீடு வழங்க அரசு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகாவிற்கு உட்பட்ட திட்டை, தில்லைவிடங்கன், சிவனார் விளாகம், செம்மங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் சம்பா நேரடி நெல் விதைப்பு மற்றும் நடவு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையால் தில்லைவிடங்கன், திட்டை, செம்மங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விவசாயிகள் நேரடி நெல் விதைப்பு பணியை மேற்கொண்டனர். இதேபோல் ஒரு சில இடங்களில் நடவு பணிகளையும் மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையால் நேரடி நெல் விதைப்பு நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி வடிய வழியில்லாமல் அழுகும் நிலையில் உள்ளது. இதேபோல் நடவு செய்யப்பட்ட சம்பா நெற்பயிர்களும் மழைநீரில் மூழ்கி வீணாகி வருகிறது. மேலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் விவசாயிகள் கவலையடங்கி வருகின்றனர். இந்நிலையில் கூடுதல் செலவு செய்து விவசாயிகள் ஆயில் என்ஜின் மூலம் பாசன வயலில் உள்ள மழைநீரை அகற்றும் பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கவலையடைந்து வருகின்றனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கூறுகையில், இந்த ஆண்டு விவசாயிகள் கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடன் வாங்கியும் நகைகளை அடகு வைத்தும் வேளாண் துறை மற்றும் தனியார் துறையில் விதைகளை வாங்கி நேரடி விதைப்பு செய்தோம். ஆனால் இந்த விதைகள் சரியாக முளைக்காததால் நேரடி நெல் விதைப்பு செய்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வந்தோம். மீதமுள்ள நெற்பயிர்களும் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையால் மழை நீர் மூழ்கி அழுகும் நிலையில் உள்ளது. எனவே அரசு உடனடியாக பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என வேதனையோடு தெரிவித்தனர்.
இந்த நேரடி விதைப்புல வந்து முழுவதுமாக கடந்த தொடர்ந்து பதினைந்து நாட்களாக தொடர்ந்து பெய்கிற மழையினால நேரடி விதைப்பு முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதோட இன்னொரு கொடுமை என்னன்னு சொன்னா, சில பேர் வந்து நாத்தாங்கால் விட்டாங்க, நாத்தும் முழுகி போச்சு. பாய் வேற விட்டாங்க, பாயும் முழுகி போ பாய் நாத்தும் முழுகி போட்டு வாய்க்கால்கள் சரியாக பராமரிக்கப்படாதனால தண்ணி எதிர்த்து இந்த திட்டை, தில்லைவிடங்கம், செம்பனார் இது தில்லைவிடங்கம், இப்போ செம்மங்குடி போன்ற கிராமங்கள் முழுவதுமாக இப்போ விதை நெல் வந்து இப்போ போட்ட விதைகள் நேரடி விதையாக இருந்தாலும் சரி, அது நாற்றாங்காலாக இருந்தாலும் சரி, பாய் வரையாக இருந்தாலும் சரி, முழுவதும் அழிக்கப்பட்ட நிலையில் உள்ளது. இப்பொழுது இந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் சுமார் ஐநூறு விவசாயிகளுடைய எதிர்காலம், ஓராண்டு எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. இதற்கு மேல் நாங்கள் என்ன செய்வது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. தற்கொலையை தவிர வேற வழி கிடையாது. எங்களுக்கு முழுவதுமாக விவசாயத்தை நம்பிதான் நாங்கள் இருக்கிறோம். இது அண்ணாமே ஒருபோக சாவடி நெல் சம்பா மட்டும்தான். ஏனென்று சொன்னால் இந்த பகுதியில் பம்பு செட்டுகள் கிடையாது. வாய்க்கால் பாசனத்தை மட்டுமே நாங்கள் நம்பி விவசாயம் செய்கிறோம். இந்த ஆண்டு இயற்கை எங்களை இந்த அளவுக்கு வஞ்சித்து விட்டது. இதை தாண்டி நாங்கள் வந்து வேளாண்மை துறையின் மூலமாக தான் மூலமாக விதை நெல் வாங்கினோம். சொர்ணா சோப்பு என்கின்ற விதை நெல் வாங்கினோம். அந்த விதை நெல்லும் பாதிக்கு மேல முளைக்காமல் தரமற்ற விதையை வேளாண்மை துறை வழங்கியுள்ளது. இதையும் இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர்களும் ஐநா ஐநூறு ஏக்கர் ஐநூறு விவசாயிகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மட்டும் இல்லாமல் எதிர்காலம் என்ன செய்வது என்று தெரியவில்லை. மீண்டும் நாங்கள் என்ன விவசாயம் செய்ய வேண்டும்? இதற்கு மேலும் நாங்கள் விதை விட்டு நாங்கள் நடவு செய்தால் பிற்காலத்தில் என்ன பாதிப்பு வரும் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. புரியாத நிலையில் எதிர்காலம் தெரியாமல் பள்ளி மாணவர்கள் படிக்க வேண்டிய நிலைமையிலும் நான் எங்களுடைய வாழ்வாதாரமும் எல்லாமே கெட்டு எதிர்காலம் தெரியாமல் இந்த திட்டை தில்லைவிடங்கம் செம்மங்குடி கிராம மக்கள் முழித்துக் கொண்டிருக்கிறோம். அரசு உடன் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதிகாரிகளும் வந்து பார்வையிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா தில்லைவிடங்கம் பஞ்சாயத்தில் இந்த மாதிரி விதைப்பு, நேரடி விதைப்புக்காக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட விதைகள் சொர்ண சுப்புங்கிற விதை கொடுத்தாங்க. என்னுடைய நிலம் மட்டுமே மொத்தமே பதினஞ்சு ஏக்கருங்க. பதினஞ்சு ஏக்கரில் ஒரு எட்டு ஏக்கரு நேரடி விதைப்பும், எட்டு ஏக்கருக்கு விதை விதைப்பு விட்டு நடவு பிடுங்கி செய்கிறதுக்காகவே விதைப்பு விதைப்பு இருந்தோம். அந்த நாற்றங்கால் விட்டும் ஒன்றுமே அதில் வந்து இந்த மாதிரி அழுகிய நிலைக்கு வந்துட்டு இந்த நாத்தோட நிலை வந்து அழுகிய நிலைக்கு வந்துடுச்சு. இதையும் பிடுங்கி நட முடியாத சூழ்நிலைக்கு வந்துட்டோம் நாங்கள். ஏற்கனவே வந்து கடன் வாங்கி விவசாய சங்கத்தில், கூட்டுறவு சங்கத்தில் தான் விவசாயத்தில் கடன் வாங்கி நகையை வச்சு அடவு வச்சு நகையை அடவு வச்சு தான் நாங்கள் வந்து விவசாயம் பண்ணியிருக்கோம். இருந்துமே ரெண்டாவது முறையும் வெறப்பு அடித்து அதுவும் போயிடுச்சுங்க. திரும்பி மூணாவது முறை இப்போ இந்த மாதிரி நாற்று விட்டு நடலாங்கிற ஐடியாவுக்கு போய் அந்த நாற்று விட்டும் இந்த மாதிரி அழுகிய நிலைக்கு வந்துடுச்சு. இதுக்கு மேலே போட்டு நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்குது. பிள்ளைகளுக்கு படிப்பு சம்மந்தமாகவும் பணம் கட்டுறதா இல்லை விவசாயத்தை நாங்கள் பார்க்கறதா என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு ஐடியா ஒன்றும் தெரியாமல் இருக்குது. இதுக்கு சரியான தீர்வு வந்து முதலமைச்சர் நேரடி பார்வைக்கு போய் எங்களுக்கு சரியான தீர்வு காணு ஒரு வழிவகுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.